அடிசியா நிறுவனத்தின் புதிய ஒன் வேர்ல்டு மனை பிரிவுகள் விற்பனை துவக்க விழா. கோவை காளப்பட்டி அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக ஒன் வேர்ல்டு மனை பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், காளப்பட்டி அருகே துவங்கப்பட்டுள்ள ஒன் வேர்ல்டு மனை பிரிவுகளில் மனை வாங்குபவர்களுக்கு சாலைகள், மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், வழிபாட்டு தலங்களாக சர்ச், மசூதி மற்றும் கோவில் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக இந்திய இராணுவத்தில் பணிபுரிபவர்களுக்கு 5% சிறப்பு சலுகை வழங்குவதாகவும் அவர் கூறினார்.
இருக்குங்க. பட்டு ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ஐட்டம் அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால் இந்த காம்படிஷனில் நாங்கள் எங்களால் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி லான்ச் பண்ண முதல் நாள் 25% ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு 4 மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால் அது ஒன்றும் பெருசாக அடிசியாவை இம்பாக்ட் பண்ணுறதில்ல சார். கண்டிப்பாக அடிசியா காம்படிஷன் அடிசியா தான். அடிசியா எந்த ப்ரொமோட்டர் கூட காம்படிஷன் பண்ண மாட்டோம். யாரு கூடயும் நாங்கள் போட்டி போட மாட்டோம். எங்களுக்கு போட்டி நாங்களே தான். இந்த ப்ராடக்ட்டை கொடுத்துருக்கேன், இந்த ப்ராடக்ட்டை விட அடுத்த ப்ராடக்ட் எப்படி கொடுக்கலாம்? இங்கே ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து சொல்லணும், சார் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை போன டைமே சொல்லியிருந்தீங்க, நான் புக் பண்ணியிருக்க மாட்டாங்க, வாங்கியிருப்பேன்னு கஸ்டமர் ஃபீல் பண்ணக்கூடிய அளவில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் டெவலப் பண்ணுவோம் சார். நாங்கள் we are a customer centric company sir. Sir upcoming Neelambur sir, அடுத்த ப்ராஜெக்ட் பிச்சனூர் சார், சூலூர் சார், வெள்ளலூர், வடவள்ளி நாலுமே இடம் வாங்கியாச்சுங்க. டெவலப்மெண்ட் அப்ரூவல் ஆயிருச்சுங்க. டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு 2 மாசத்துல வடவள்ளி, நீலாம்பூர், சூலூர் லான்ச்சுக்கு தயாராக இருக்கும். மக்கள் எல்லாருமே தயாராக இருங்க. அடிசியோட ப்ராடக்ட் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு சார்.